இயேசுவின் இரத்தம் நமக்காக வாதாடக்கூடிய இரத்தம். இதை இன்னைக்கு மொத வாசகத்துல எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தின் மூலமாக நாம அறிஞ்சுக்கிறோம். இயேசுவின் இரத்தத்திற்கு அப்பேற்பட்ட வல்லமை உண்டு. இயேசுவின் இரத்தம் நம்மீது தெளிக்கப்படுமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் என்னதான் தீமையான காரியங்கள் இருந்தாலும் அந்த தீமையான காரியங்கள் நம்மை விட்டு கழன்று போய்விடும். புரியும்படியாக சொல்றேன். அதாவது இயேசுவின் இரத்தம் ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னதாக இந்த பூமியில் சிந்தப்பட்டது. இப்போ இயேசுவின் இரத்தத்தை நம்முடைய உடல் மீது நாம தெளிக்கணும் அப்படின்னு சொன்னா எங்கெங்க போய் தேடுறது? மனதில் பதித்து கொள்ளுங்கள். நீங்க அவருடைய நாமத்தை அழைத்து அவருக்கிட்ட கேட்பீர்களாக இருந்தால் அவரது இரத்தம் உங்க வாழ்க்கை மீது தெளிக்கப்படும். அவரை நோக்கி அன்றாடம் சொல்லிக் கொள்ளுங்கள். அன்றாடம் நீங்க சொல்லிக் கொள்ளுங்க, ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் என்னுடைய உடலை நனையும், உம்முடைய பரிசுத்த இரத்தம் என்னுடைய வாழ்க்கை மீது தெளிக்கப்படட்டும், உம்முடைய பரிசுத்த இரத்தம் என்னுடைய குடும்பத்தின் மீது தெளிக்கப்படட்டும், உம்முடைய பரிசுத்த இரத்தம் நான் பண்ணக்கூடிய அன்றாட காரியங்கள் மீது தெளிக்கப்படட்டும், என்னுடைய வியாதி மீது தெளிக்கப்படட்டும், என்னுடைய கடன் தொல்லை மீது தெளிக்கப்படட்டும், என்னுடைய குடும்ப பிரச்சனை மீது தெளிக்கப்படட்டும் அப்படின்னு சொல்லி உங்களது தேவைகள் மீது அவரது இரத்தத்தை தெளிக்கும்படியாக அவரது நாமத்தை அழைத்து நீங்க ஜெபிச்சு பாருங்க. நிச்சயமாக அது நடக்கும். எப்படி நடக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு வேளையில யோசிப்பீர்களாக இருந்தால் அது நடந்து விட்டது அப்படி என்பதற்கான ஒரு உறுதிப்பாட்டை உங்ககிட்ட சொல்றேன் பாருங்க. நீங்க எப்போ இதை கேட்டு ஜெபிக்கிறீங்களோ அல்லது ஜெபிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அதற்கு அப்புறமாக வரக்கூடிய நாட்களில் பார்ப்பீர்கள், உங்களது வாழ்க்கையில், குடும்பத்தில், உங்க உடல்ல எல்லாம் ஒரு மாற்றம் ஏற்படுவதை. அந்த மாற்றம் உங்களுக்கு உறுதிப்பாடாக இருக்கும். நீங்க ஆண்டவரது இரத்தத்தால் தெளிக்கப்படுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி. ஆகவே இயேசுவின் இரத்தம் என்னுடைய வாழ்க்கை மீது தெளிக்கப்படட்டும் அப்படின்னு சொல்லி அன்றாடம் ஜெபிச்சுக்கிட்டே இருங்க. அப்படி ஜெபித்து கொண்டே இருப்பீர்களாக இருந்தால் அவரது இரத்தத்தின் மூலமாக விடுதலை அடைய முடியாத அநேக காரியங்கள் உங்களது வாழ்க்கையில் நீங்க விடுதலையை கண்டுகொள்ள உங்களது வாழ்க்கை மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். ஆமென்.